பலம் நாஸ்தி தபசா ந யோகேன சமாதினா தத்பலம் லபதே சம்யக் கலௌ கேசவ கீர்த்தனாத். சுலபமா ஒரு விஷயத்தை அடையறதுக்கு உண்டான யுகம் கலியுகம். எப்படின்னா, ஜாயன் கிருதே யஜன் யஜ்ஞைஹி திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன்னு யதாப்னோதி ததாப்னோதி கலௌ சங்கீர்த்திய கேசவங்கிறார். ஜனங்களுக்கு ஒவ்வொரு விதமான மனோபாவம், ஒவ்வொரு விதமான கிரியைகள் ஒவ்வொரு யுகத்துல இருக்கும். கிருதயுகத்துல ஜனங்களுடைய சுவாவம் எப்படி இருந்தது, என்ன மாதிரி வழிபட்டான்னா தியாயன் கிருதை, அந்த தியானத்தை செய்யக்கூடியதான ஜனங்கள் அந்த கிருதயுகத்துல இருந்தா உட்கார்ந்தா போட்ட கால பெரட்டாதபடிக்கு பகவான அந்தர்யாமியா பார்த்துண்டு பசி இல்லை தாகம் இல்லை தூக்கம் இல்லைன்னு பகவான தியான கோச்சரனா மணிக்கணக்கா பார்த்துண்டு உட்காரக்கூடியதான தன்மையுடைய ஜனங்களா இருந்தா கிருத்தயுகத்துல தியாயன் கிருத்தை. இப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கு? கதைக்கு இப்படி 2 மணி நேரம் அப்படி நிமிர்ந்து உட்காரணும்னா யாராலையும் உட்கார முடியல. 2 மணி நேரம் யாராலையும் உட்கார முடியல. சேர் தேவைப்படும். சேர் தேவைப்பட்டாலும் சேர்ந்தாப்புல 2 மணி நேரம் யாராலையும் உட்கார முடியல. இப்படி உட்கார்றா அப்படி உட்கார்றா, காலை போட்டு பெரட்டுறா, என்னமோ பண்றாரு, அவரால் சேர்ந்தாப்புல உட்கார முடியல. குறை சொல்லலை, நம்மளால அப்படி முடியாம நம்ம தன்மை ஆயிடுத்து. இது கலியனுடைய தன்மை. ஜனங்கள் அப்ப தியானத்திலேயே இருந்து சமாதி பர்யந்தம் போனாலேன்னா அப்ப இந்த இருந்த ஜனங்களுடைய தன்மை போட்ட கால பெரட்டாம சமாதி பர்யந்தம் போய் பகவானை பார்க்கக்கூடியதான தன்மை உடைய ஜனங்களா இருந்தா தியாயன் கிருத்தே. இப்ப முடியும். அடுத்த யுகம் என்னன்னா கொஞ்சம் இறங்கிட்டு யஜன் யக்ஞைஹி, அதுல தியானத்தினால பகவான் அடைஞ்சா அடுத்த யுகத்துல எப்படி பகவானை அடையறா அப்படின்னா யஜன் யக்ஞைஹிங்கிற சப்த கிருத்துக்கள்னு எப்படி வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கோ அந்த சப்த கிருத்துக்கள் மூலியமாக யக்ஞேஸ்வரனான அந்த பகவான விரதமிருந்து பட்னி இருந்து 7 நாட்கள் கண்முழிச்சு ஆகாரம் இல்லாம உப்பு உரப்பு இல்லாம பல நியமங்கள்ல இருந்து அந்த பகவானை அடைஞ்சுட்டு இருந்தா. யாகங்கள் பண்ணி வாஜபேயம் சோமயாகம் முதலிய எல்லா யாகங்களையும் அனுஷ்டானம் பண்ணி பகவானை அடைஞ்சுட்டு இருந்தா ஜனங்க. அடுத்த யுகத்துல எப்படின்னா அவளுக்கு அதை பண்ணக்கூடியதான தன்மையுடைய ஜனங்களா இருந்தா. இப்ப நம்ம எப்படின்னா 5 நிமிஷம் நம்மளால கண்ணை மூடின்னு ஜபம் பண்ண முடியல. இப்படி பண்ணினோம்னா என்ன மனசுல என்ன என்ன வருதுன்னா, உலகமே நம்மளை விட்டு போறது போலையும் நம்ம எங்கேயோ போறது போலையும் ஒரு எண்ணம் வருது. இத்தனைக்கு எப்படின்னா 24 மணி நேரம் அதுல விவகாரத்துல இருக்கிற நேரம், நம்ம முழிச்சுட்டு இருக்கிற நேரம், அதுல 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ அந்த ஆபீஸ் போறதுக்கு முன்னாடியோ காரியக்கிரமத்துக்கு போறதுக்கு முன்னாடியோ நம்ம பகவானை தியானம் பண்றோம்னு ஒரு ரூம்ல உட்காந்து நம்ம பகவானை கண்ணை மூடிட்டு நினைக்கிறோம். அப்படி நினைக்கிற காலத்திலேயே 5 நிமிஷம் கூட நம்ம பகவானை நினைக்க முடியல. தப்பி தவறி அப்படி உட்கார்ந்து நினைச்சோமே ஆனா உடனே என்ன தோன்றதுன்னா, நம்ம என்னமோ தனியா இருக்கிறது போல உலகம் நம்மளை விட்டு போனது போல ஒரு எண்ணம். அப்ப இருந்த ஜனங்களுடைய மனோபாவம் இப்ப இல்லை. ஆனா இவா எப்படின்னா 7 நாள் சமசாத்தியமான யாகத்தை ஒரு சந்தியாவந்தனாதி கிரியை நம்மளால பண்ண முடியல. சந்தியாவந்தனம் மிஞ்சி போனா 15 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் இல்ல நிமிஷம் சுருக்கி 5 நிமிஷத்துல பண்றியோ. அப்படி பண்ணக்கூடியதான 12 காயத்ரி, 24 காயத்ரி, 54 காயத்ரி இப்படி பண்ணலாம். இப்படி பண்ணக்கூடியதான சின்ன கிரியை தான். ஆனா அந்த சந்தியாவந்தனத்தை நம்மளால பண்ண முடியும். எப்படி அப்படி இருக்கிற நம்மளால யாகம் பண்ணி எப்படி பகவான் அடைய முடியும்? அப்படி இருந்த அந்த ஜனங்களால அப்ப பண்ண முடிஞ்சது. இப்ப நம்மளால சந்தியாவந்தனமே பண்ண முடியும். யாயன் கிருத்தே யஜன்யக்ஞேகி திரேதாயாம். அடுத்த யுகத்துல ஜனங்கள்லாம் எப்படி பகவான் அடைஞ்சார்னா துவாபரே அர்ச்சயன், மணிக்கணக்கா உட்கார்ந்து இந்த பகவானுக்கு அர்ச்சனம் பண்ணி அந்த அர்ச்சையினாலேயே சமாதி ஏற்பட்டு அதனால பகவான் அடைஞ்சு. ஜடபரதருடைய சரித்திரம் சொல்ற காலத்துல பார்த்தா நாட்டை விட்டுட்டு காட்டுக்கு போனார். போன ஜடபரதர் என்ன பண்ணார்னா, கையில அவர் நாட்டுல இருக்கிற காலத்திலேயே கண்ணை மூடிண்டு கிருஷ்ணாய நமஹா கமலாநாதாய நமஹான்னு அர்ச்சனை பண்ணுவாராம். பண்ற காலத்துல சமாதி சித்திச்சு போயிடும். உடனே ஜடபரதர் நினைப்பார், பரதனா இருக்கிற காலத்துல நினைப்பார், 3 நாள் ஆகும் 4 நாள் ஆகும் கண்ணை திறந்து பார்ப்பார். அப்பதான் அவருக்கு தோணும், நம்ம கண்ணை மூடின்னு இருந்தோம், ராஜ்யத்துல அர்ச்சனை பண்ணினோம், கண்ணை மூடினோம், திறந்து பார்த்தா 3 நாள் ஆயிடுது. எப்படி தெரிஞ்சுப்பாருன்னா, கையில இருக்கக்கூடிய புஷ்பம் வாடினதை கணக்கு பண்ணி இந்த ரோஜா பூ இப்படி வாடி இருக்குன்னா இது 3 நாள் நம்ம கண்ணை மூடின்னு இருந்ததுனாலதான் இப்படி வாடி இருக்கு. 4 நாள் கண்ணை மூடின்னு இருந்தோம் இப்படி வாடி இருக்கு. இதை தெரிஞ்சுட்டானோ அந்த பரத ரிஷபர் பரதன்கிற ராஜா தெரிஞ்சுட்டார். உடனே என்ன பண்ணார், நம்ம இனிமே இந்த ராஜ்யத்துல இருக்க லாய்க்கல், ராஜ்யத்துல இருந்தா அந்த ஜனங்களை ஸ்ரத்தையா பார்த்துக்கணும். இப்படி கண்ணை மூடின்னு நம்ம தியானத்துல லைக்க ஆரம்பிச்சா ராஜ்யத்தை யார் பார்த்துப்பா? அதனால நம்ம இங்க இனிமே இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு நாட்டை அப்படியே தன்னுடைய குழந்தைகள்கிட்ட ஒப்படைச்சுட்டு பரதன் என்ன பண்ணார், கோங்க வெங்கட குடகானு தட்சிண கர்நாடகாந்தேஷானு அந்த நதி தீரத்துக்கு போய் அந்த சாலக்கிராமம் உற்பத்தி ஆகக்கூடிய நதி தீரத்துக்கு போய் ஸ்நானம் பண்ணி அங்க பகவானுடைய தியானத்துல உட்கார்ந்தார். எப்படின்னா கண்ணை மூடிப்பார். இப்பதான் நிர்பந்தமே கிடையாது. கண்ணை மூடிப்பார். மாச கணக்கு அவருக்கு எப்ப கண்ணை சமாதி கலையறதோ அது பர்யந்தம் சமாதி. அப்படியே தியானத்துல இருப்பார், சமாதியில இருப்பார், மாசக்கணக்குல சமாதியில இருப்பார். அப்படி பகவான உள்ள பார்த்தவர் இந்த பரதன். இந்த அர்ச்சனைங்கிறது சமாதி பர்யந்தம் கொண்டு விடும். அப்படி இருந்த ஜனங்களுடைய தன்மை உடையவா அந்த யுகத்துல இருந்தா துவாபரே அர்ச்சையன். நம்மளால எப்படின்னா பூஜைக்கு காயத்ரி ஜபத்துக்கு உட்காடுறோம், உட்காந்து காயத்ரி ஜபம் பண்றோம், இல்லை சந்தியாவந்தனமே பண்றோம், 108 பண்றதுன்னு சங்கல்பம் பண்ணின்னு இந்த மணியை வச்சுட்டு உட்கார்றது. 108ல 56 முடிஞ்சிருக்கும், பாதி மாலை தான் தாண்டி இருக்கு. அதற்குள்ள ஆத்து மாமியை ஒரு காஃபியை கொண்டு வந்து வச்சாலோ இல்லை யாரோ ஒருத்தர் காஃபியை கொண்டு வந்து வச்சாலோ ரெண்டு காரியம் பண்ணுவா. ஒன்று பட்டுன்னு கையெடுத்துட்டு ஓம்பூக்கு பண்ணிடுவா. இல்லைன்னா என்னன்னா அந்த தரளமணியை ஒரு தடவை தொட்டு பார்க்கறது, அது கடைசிக்கு வந்துருதா, பாதியில் இருக்கா, முடிய போறதா, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு, பூர்த்தியா இருக்கு, அவ்வளோதான் நம்மளுடைய பொறுமைங்கிறது. அவ்வளோதான். அர்ச்சனை பண்ணி பகவானை அடையக்கூடியதான தன்மை நம்மளுக்கு கிடையாது. ஒரு காஃபி போகிறோம் நம்மளுடைய அந்த ஜபத்தை கெடுக்கிறதுக்கு, அவ்வளோதான் நம்மளுக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு வரலாம். அப்படி பொறுமை இழந்து நம்மளுடைய தன்மை மாறிண்டே வருது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நம்மளுக்கு எதுவுமே கத்தி கிடையாதுன்னா எதுதான் கத்தின்னா இந்த பகவானுடைய நாமா மட்டும்தான் கதி. கலவு சங்கீர்த்திய கேசம். இந்த கலியில எதிரா பிரத்யக்ஷம்னா பகவான் நாமா தான். ஏன்னா உன்னுடைய தகுதியை அது எதிர்பார்க்காது. நீ தகுதி இருந்து பண்ணக்கூடிய காரியம் உன்னால இப்ப பண்ண முடியாது. நீ அதுக்கு அருகனா போயிட்ட. இந்த பகவான் நாமா எப்படின்னா உன்னுடைய தகுதி அது எதிர்பார்க்காது. அப்படி இருந்தாதான் நீ கரையேறவே முடியும் இப்ப இருக்கிற காலகட்டத்தில். துக்காராம் மகாராஜ் இன்னும் ஒரு படி மேல போயிட்டார். பேசிக்கா ஒரு தர்மத்துக்கு பல் தேய்க்கணும், ஸ்நானம் பண்ணணுங்கிறது பேசிக்கான ஒரு அனுஷ்டானம். நீ அப்படியே ஆச்சாரமா மடி வஸ்திரம் கட்டிண்டு அப்படி பண்ணக்கூட வேண்டாம். பேசிக்கா எல்லாத்துக்கும் உள்ள ஒரு அடிப்படை தர்மம் என்ன? பல் தேய்க்கணும், வஸ்திரம் மாத்திக்கணும், ஸ்நானம். துக்காராம் மகாராஜ் நீ இப்படி அது அப்படி ஒன்று சொல்லிட்டோன்னா, சார் பல் தேய்க்கிற சார், சார் நான் வஸ்திரம் கட்டிக்கலன்னு சொல்லி நாமமே சொல்ல மாட்டான். அவர் அதற்கு ஒரு படி மேலே போய் என்ன பண்ணார்னா, நாமகேதா உட்டா உட்டி, நீ எந்திருக்கும் போதே நீ பல் தேய்க்கவே வேண்டாம், படுக்கையில் இருக்க பாரு, அப்படியே எந்திருக்கும் போதே நாமகேதா உட்டா உட்டி, நீ எந்திருக்கும் போதே அந்த பகவான் நாமாவை சொல்லிட்டு எந்திரு. பல் தேய்க்க வேண்டாமா அப்படின்னா பல் தேய்க்க வேண்டான்ட்டார். நீ பல் தேய்க்கணும்னு சொன்னா இந்த பையன் பல் தேய்க்காமையே ஒரு நாள் இருப்பான், அந்த நாமாவை சொல்ல மாட்டான். அவங்கிட்டேந்து நாம அவனுடைய தகுதியை எதிர்பார்க்காது, அதுவா உதாரணம் பண்ணினா தான் உண்டுங்கிறதுனால துக்காராம் மகாராஜ் சொல்றார், நீ பல்லு கூட தேய்க்க வேண்டாம்ப்பா, சாமானிய தர்மம் கூடி வேண்டாம், நீ இந்த நாமாவை சொல்.
நீ எப்படியோ ஒன்று எந்திருந்தோன்னு ஏதோ ஒன்று சொல்லின்னு சோம்பல் முறிக்கிற. புரந்தரதாசர் சொல்றார், நீ எந்திருந்தோன்னே என்ன பண்ணுவ? அப்படி படுக்கையிலேருந்து எந்திருந்தோன்னு சோம்பல் முறிப்ப. ஐயோ அம்மா அப்பான்னு எதையோ ஒன்று சொல்லிட்டு சோம்பல் முறிக்கிற. அந்த ஐயோ அம்மா அப்பான்னு சொல்லிட்டு சோம்பல் முறிக்கிறத கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சோம்பல் முறி. மலையித்து மைமறித்து ஏழுக்கோ நம்ம கிருஷ்ணா என்ன பாரதி. எந்திருந்த அந்த சோம்பல் முறிக்கிற பாரு, அப்ப நீ கிருஷ்ணான்னு சொல். சார் எனக்கு டைமே இல்லை, நான் எந்திருந்தோன்னு அடுத்தடுத்த காரியத்துக்கு போயிடுறேன், எனக்கு டைம் இல்லை. வா இன்னொரு டைம் சொல்கிறேன். என்ன டைம் அது? பாத்ரூமுக்கு போகிற, ஸ்நானம் பண்ண போகிற. ஸ்நானம் பண்ணுற காலத்தில் என்னன்னா கையெடுத்து மக்கில் ஜலத்தை எடுத்து ஊற்றிக்க போகிறது, ஷவரில் ஜலம் வருது தலையை காட்ட போகிற, என்னமோ ஒன்று பண்ணுற. ஸ்நானம் பண்ணுற காலத்தில் ஃப்ரீயாக தானே இருக்க, வாக்கு பிரசாம தானே இருக்கு. நீ என்ன சூக்தாதிகள் சொல்லிண்டா ஸ்நானம் பண்ண போற? எதுவும் பண்ண போறது, சினிமா பாட்டை பாடின்னு ஸ்நானம் பண்ண போற. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்றேன்னா, உனக்கு டைம் நான் சொல்றேன், டைம் இல்லைன்னு நீ சொன்னேன்னா புரந்தரதாசர் அதுக்கு நான் உனக்கு டைம் சொல்றேன்ப்பா. ஸ்நானம் பண்ற காலத்துல எதையோ ஒன்று முண்டு ஊத்திக்க போறப்ப ஜலத்தை தலையில விட்டுக்க போறியே, அந்த சமயத்துல வாய் பேசாம தானே இருக்கு. சினிமா பாட்டை பாடாதபடிக்கு கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படின்னு சொல்லுங்கிறார். அந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கோ. டைம் இல்லை சார் எனக்கு பகவன் நாமா சொல்லன்னு சொல்லாத, எனக்கு 4-5 டைம் இருக்கு. எந்திருக்கும் போது சொல்லலாம், அப்படி இல்லைன்னா குளிக்கும் போது சொல்லலாம். அப்பயும் டைம் இல்லை, நான் அவசர அவசரமாக குளிச்சுடுவேன், அப்படியும் இல்லைன்னா இன்னொரு டைம் கொடுக்குறேன். என்ன டைம்னா ஸ்நான பான ஜப்ப. நீ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு தானே உன் ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ எந்த உத்தியோகத்துக்கோ எந்த காரியத்துக்கோ கிளம்புற. அந்த காஃபியை கொடுக்கறதுக்கு முன்னாடியோ பாலை குடிக்கிறதுக்கு முன்னாடியோ அந்த ஒரு கப்பு காஃபி எடுத்து கிருஷ்ணன்ட்ட வச்சுட்டு, கிருஷ்ணா இதை உனக்கு நிவேதனம் பண்றேன், ஏதோ ஒன்று கொடுத்துருக்கே இதை உனக்கு நிவேதனம் பண்றேன், இதை குடிக்கும்படியுமா பண்ணியிருக்கியே, யாருமே இதுவுமே இல்லாமல் எத்தனை பேர் இருக்கா, எனக்கு இது இருக்கும்படியுமா பண்ணியிருக்கு, கிருஷ்ணான்னு மனசால நிவேதனம் பண்ணிட்டு குடி. அப்போ சொல்ற பாரு, அதுக்கும் ஒரு டைம் கிடைக்காது. அந்த சமயத்துல நீ பகவான் நாமா சொல்றான் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அந்த நிவேதனமும் பண்ணிட்டு குடிக்கலாம். அந்த பானத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடி பகவான் நாமாவை சொல்லிவிட்டு குடிக்கலாம். இல்ல ஒரு ஜபம் பண்ண போற, அந்த ஜபத்துக்கு முன்னாடி இந்த பகவான் நாமா நீ டைம் இல்லைன்னு சொல்லாத, உங்ககிட்ட ஏகப்பட்ட டைம் இருக்கு, நீ தான் சொல்றது இல்லை. அதனால இந்த மகான்கள்லாம் பார்த்தா கலியுகத்துல பிறந்தவன் வந்து பகவன் நாமாவை சொல்ல மாட்டான், நம்மளா சொல்ல வச்சாதான் உண்டு. அவனுக்கு நீ பல பல தடுப்பு வச்சேன்னா அவன் சுலபமா கரையேறவே முடியாது, அவன்கிட்ட தகுதி எதிர்பார்த்தான். அதனால என்னன்னா எல்லாத்தையும் உடைச்சு தளர்த்தி கொடுத்துட்டான். இப்படி ஒவ்வொரு யுகத்துல ஒவ்வொரு தர்மம் இருந்தது, எல்லாம் தீவிரமா இருந்தது. கலியுகத்துல எதுவுமே கிடையாது. நீ பல்லு தேய்க்க கூட வேண்டாம், பகவன் நாமா சொல். அப்படியாவது உன்னை கரையேற்றணும்னு மகான்களுடைய மனசுல ஒரு எண்ணம் அவ்வளோ ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கான் நம்மளுக்கு. ஏன்னா இவ்வளோ ஃப்ரீ பண்ணாதான் இந்த பாஷண்டி கரையேறுவான், இந்த பாப்பி கரையேறுவான்.
அஜாமிலன் மாதிரி ஒரு பாப்பி உண்டா? அஷ்டாசீதிஹி ஆயுஷ சமாஹாங்கிறார். 80 வருஷ காலத்தை போக்கினான். நல்லவனாதான் இருந்தான், ஆனா ஒரு சங்கத்தினால கெட்டு போய் பாப்பியா மாறிட்டான். அப்படி பாப்பியா மாறினவன் கொஞ்ச நாள்ல திரும்பி வந்துட்டானா அப்படின்னா 80 வருஷத்தை போக்கிட்டான். அவனை என்ன பண்ணினாலும் அவனை எதுவுமே பண்ண முடியாது, அப்பேற்பட்ட பாபம் பண்ணிவிட்டான். அவனை எதனால உத்தாரணம் பண்ணலான்னா பகவன் நாமா உன்னால மட்டும்தான் பண்ண முடியும். அதனாலேயே அந்த பகவன் நாமத்தை சொல்ல முடியுமா பண்ணி அவனை பகவான் தன்னோட அழைச்சிண்டார். நம்மளுடைய தகுதி எதிர்பார்த்தா அவனை நம்ம அடைய முடியாது. அவனா நம்மளுக்கு எல்லாத்தையும் தளர்த்தி கொடுத்து அவனே நம்மளை அழைச்சிண்டாதான் உண்டு. அப்பேற்பட்டது இந்த கலி அவ்வளோ உக்ரம். திரேதாயாம் துவாபரே அர்ஜயன்னு எதாப்னோதி ததாப்னோதி கலௌ சங்கீர்த்திய கேசம். அதனால இந்த கலி ரொம்ப சுலபம். நீ 100% பண்ணி அடைய வேண்டிய ஒரு பலன் இருக்கே, கஷ்டப்பட்டு பண்ண வேண்டிய காரியங்கள், யாகமோ யஜ்ஞமோ அர்ச்சனையோ தியானமோ தபசோ யோகமோ எல்லாம் எப்படின்னா க்ஷணத்துல உனக்கு கிடைச்சிரும். எப்படி கிடைக்கும்னா அதுல 100% நீ எஃபர்ட் பண்ணணும். இதுல நீ 5% 10% போட்டா 100% பண்ண புண்ணியத்தை பகவான் உனக்கு கொடுக்குறார். ஏன்னா அப்படி பண்ணாதான் உன்னை கரையேற்ற முடியும்னு. அதனால கலிய தோஷம் சொல்லாதமா, கலி ரொம்ப உத்தமமான ஒரு காலம். நம்ம அதற்கு உண்டான காரியத்தை பண்ணணும்னு பக்தி தேவிய சொல்லிவிட்டு, நீங்க கிருபாளுவா இருக்கேல் இதுலேருந்து என் குழந்தைகளை காப்பாத்துங்கன்னு பக்தி தேவி பிரார்த்தனை பண்ண என்னெல்லாமோ செஞ்சு பார்க்கிறார். ஏன்னா வேத வேதாந்த கோஷைச்ச கீதா பாட்டைஹி முகுர்முகு திருப்பி திருப்பி பாராயணம் பண்றார் நாரதர். என்ன என்ன பாராயணம் பண்றார்னா கீதையும் வேதத்தையும் வேதாந்தத்தையும். ஏன் அதெல்லாம் பாராயணம்னா அதெல்லாம் ஞான மார்க்கத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு கிரந்தங்கள் இந்த வேதாந்தமோ கீதையோ. அதை பாராயணம் திருப்பி ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை முகுர்முகு பண்ணிட்டே இருக்கார். ஆனா அந்த ஞான வைராக்கியத்துக்கு எதுவுமே வரல. அப்படி இருக்கிற காலத்துல இதுலேருந்து எப்படி இவாளை உத்தாரணம் பண்ணுவோன்னு தெரியல. இப்படி நான் அவளை பார்த்தேன், அந்த நிலைமையிலேருந்து அவளை எப்படி பக்திக்கு யுவத்தி நிலை வந்துடுத்து, ஞான வைராக்கியம் அப்படியே கஷ்டப்பட்டு இருக்கா. இது அந்த சனகாதிகள்கிட்ட சொல்றா, இந்த இவா ரெண்டு பேரும் எப்படி நான் உத்தாரணம் பண்றது, எனக்கு ஒரு உபாயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க சனகாதி மகர்ஷிகள் கிட்ட இந்த நாரதர் கேட்கிறார். அவ பார்த்தா நீ இன்னும் பெருசா சொல்லுவேன்னு நினைச்சேன், சுலபமா அல்பமான ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. என்ன அல்பமான விஷயம்னா நீங்க சொன்னது வந்து விலை இல்லாதது, அதை உடனே சரிப்படுத்திக்கலாம். எதனால சரிப்படுத்தலாம்னா பாகவதம்ங்கிற ஒரு புராணம் இருக்கு, அதனால இது அத்தனையும் போக்கி போடலாம். அதனுடைய பெருமையை சொல்றேன் கேளுங்கோ. ஏகம் பாகவதம் சாஸ்திரம் முக்திதானேன கர்ஜதி. அந்த பாகவதம் ஒருத்தன்ட்ட இருந்துடுத்தே ஆனா அந்த முக்தி இருக்கே, அந்த கைவல்யம் இருக்கே, அது கர்ஜனை பண்ணிட்டு வந்து நிற்கும், அவன் முன்னாடி வந்து நிற்கும். என்ன பண்ணினான்னா சப்தாகமோ பாராயணமோ கதை சொல்றதோ அதை பாராயணம் பண்றதோ சப்தாக விதியில பண்றதோ நித்தியப்படி ஆச்சாரணத்துல வச்சுட்டு பண்றதோ எப்படி பண்ணாலும் அதை தொடர்ந்து ஒரு அனுஷ்டானம் பண்ணினா தீர்மானமா அது அவனுக்கு மோட்சத்தை கொடுக்கும். ஒரு நாள், இன்னைக்கு கொடுக்காது, என்னைக்கோ ஒரு நாள் போல காலத்துல அது மோட்சத்தை கைவல்யத்தை கொடுக்கும். கதம் பாகவதஸ்யாபி நித்யம் பகவதி யத்கிருகே. நித்தியப்படி ஒரு கிரகத்துல ஒருத்தன் இருந்து இதை பாராயணம் பண்ணா கைவல்யத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அந்த கிரகம் எப்படி ஆகும்னா தத்கிரகம் தீர்த்தரூபம் ஹி வசதாம் பாபநாசனம். புண்ணியத்தை சேர்த்துக்கணும்னா என்னன்னா க்ஷேத்ராடனம் போகணும். அங்க போய் கங்கையில ஸ்நானம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும். அதுதானே எல்லா பிரிவாலும் சொல்றா. கங்காதி புண்ணிய நதிகள், யமுனா, கங்கா, சரஸ்வதி, சிந்து, காவேரி எல்லாத்துலயும் போய் ஸ்நானம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும். இங்க இவர் சொல்றார், நீ அதற்கெல்லாம் தனித்தனியா போய் ஸ்நானம் பண்ண வேண்டாம். நீ பாகவத பாராயணமோ நித்தியப்படியும் ஆத்துல பண்ணிட்டு இருந்தா ஒரு அத்தியாயம், நித்தியப்படி ஒரு அத்தியாயம் பண்ணிட்டு இருந்தாலோ, இல்ல சப்தாக கிரமத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துல 2 சப்தாகம், ஒரு மாசத்துக்கு ஒரு சப்தாகம் அப்படி கிரமத்துல பண்ணாலும், இல்ல 15 நாள் பட்சாகமா பண்ணாலோ, இல்ல ஒரு மாசமா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பாராயணம் பூர்த்தி பண்ணாலும், இப்படி நீ பண்ணிண்டே வந்தேன்னா என்ன ஆகும்னா தனியா க்ஷேத்ராடனம் தீர்த்தம் புண்ணியம்னு தனியா கிடையாது, அது எல்லாம் உன்னுடைய வீட்டில தான் இருக்கு. நீ எந்த இடத்துல இருக்கியோ அதுதான் எல்லா தீர்த்தமும் வசிக்கக்கூடியதான ஒரு ஸ்தலம். கங்கைன்னு தனியா ஒண்ணு கிடையாது, 2000 கிலோமீட்டர் தள்ளி இல்லை கங்கை, உன்னுடைய ஆத்துல தான் அந்த கங்கை இருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த இடம் புண்ணிய ஸ்தலமா மாறிவிடுறது. வீடுங்கிறது போய் அது ஒரு புண்ணிய ஸ்தலமா மாறிடுறது. பாபத்தை போக்கக்கூடியதான ஒரு ஸ்தலமாகவும் புண்ணிய ஸ்தலமாகவும் மாறிடுறது. அப்பேற்பட்டது இந்த பாகவதம். அது ஒருத்தன் வீட்டில் இருந்தா, சார் எனக்கு பாகவதம் பாராயணம் பண்ண தெரியாது, அக்ஷரம் தெரியாது, எனக்கு படிக்கவே தெரியாதுன்னா வேண்டான்னு, உனக்கு ஒண்ணுமே பண்ண வேண்டாம், தெரிய வேண்டாம். இது போல ஒருத்தர் கதையில சொல்லிட்டு இருந்தார், அதை கேட்டேன் சார். அப்ப நீ என்ன பண்ணணும்னா அந்த புஸ்தகத்தை கிரி ட்ரேடிங்லேருந்து வாங்கி அதை கொண்டு வந்து ஆத்துல வச்சுண்டு நித்தியப்படி 2 புஷ்பத்தை போட்டுண்டு வா, துளசி தளத்தை போட்டுண்டு வந்தேன்னா அப்படி அந்த பாகவதம் வீட்டுல இருந்தாலே இத்தனை புண்ணியங்கள் கிடைக்குங்கிற. நீ அதை பாராயணம் பண்ணி ஸ்ரத்தையா பண்ணி அதுக்கு ஒரு நிவேதனம் பண்ணி அதை மனசுல வாங்கிட்டு அர்த்தம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த புஸ்தகம் ஆத்துல இருக்கணும், அதை நீ ஸ்ரத்தையா பூஜை பண்ணணும். 2 துளசி தளத்தை எடுத்து போடணும். போட்டேன்னா கைவல்யம் உனக்கு கிடைக்குங்கிறார். எவ்வளோ சுலபமான ஒரு மார்க்கம், கஷ்டப்பட்டு அடைய வேண்டியது. இடம் தீர்த்தமா மாறுங்கிறார், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பாபம் போகுங்கிறார், கைவல்யம் கைக்கு கிடைக்குங்கிறார். அப்பேற்பட்ட மோட்ச சாம்ராஜ்ய லக்ஷ்மிங்கிற அந்த கைவல்யத்தை இந்த புஸ்தகம் ஆத்துல இருந்தாலே கொடுக்கணும். அதுக்குன்னு ஆத்துல வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதை பாராயணம் பண்றதுக்கு உண்டான பிரயாசம் எல்லாம் பண்ணணும். முதல் நாள் ஜன்மாத்தியஸ்ய ஜ இன் மா ஜஸ்ய அப்படிங்கிறத கூட்டி படிச்சு ஒரு முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வார்த்தையை பிரிக்க கஷ்டமா இருக்கும், சேர்த்து படிக்கிறது, அப்புறம் பிரிச்சு படிக்கிறது, அப்புறம் கமா போடுறது, அப்புறம் ஒரு பேராகிராஃப், ஒரு நாளைக்கு அரை அத்தியாயம், ஒரு நாளைக்கு முக்கால் அத்தியாயம், ஒரு நாள் முழு அத்தியாயம், ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் பூர்த்தி பண்ணி வைக்கிறதுன்னு ஒரு கணக்கு. மொத்தம் ஒரு வருஷத்துக்குன்னு கணக்கு பண்ணா ஒரு வருஷத்துல ஒரு தடவை பாவத்தை பூர்த்தி பண்ணிடலாம். ஒரு அத்தியாயம் கணக்கு வச்சுன்னு பண்ணா, இல்ல சப்தாகமா பண்ணலாம். 7 நாள்ல 15 நாள்ல பூர்த்தி பண்ற கணக்கு இருக்கு, இத்தனை அத்தியாயத்துல நிறுத்தணுங்கிற கணக்கு. இது போல மாசத்துல முடிக்கிறது. இப்படி நீ என்ன பண்ணணும்னா அதுல பிரவிற்த்தி பண்ணேன்னா பகவான் உன்னை பிரவர்த்திக்கும்படியுமா பண்ணுவார். அதை மேல அவர் வழி காமிச்சு கூட்டிட்டு போவார். அந்த ஸ்ரத்தை தான் நமக்கு வரணும். அப்படி பாகவதத்துக்கு அவ்வளோ பெருமை. அது ஒருத்தர் ஆத்துல இருந்தாலே போதும், எல்லா க்ஷேமத்தையும் கொடுக்கும், பாபத்தை போக்கும்.